மாப்பிள்ளை வீட்லேயும் பொண்ணு வீட்லேயும் சேர்ந்து போய் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க இப்படி பேசிக்கிட்டாங்க.
பரவாயில்லடி மீனா, உங்க மாமியார் வீட்டில் கொஞ்சம் கஞ்சூஸா இருப்பாங்க, நம்ம கேட்கறதெல்லாம் வாங்கி தர மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா நம்ம எந்த ரேட்டு துணியை பார்த்து இது நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் பில்லு போடு பில்லு போடுன்னு சொல்லிட்டாங்க. நான் நினைச்ச மாதிரிலாம் இல்லை. ஆமாம்மா, ஆனா இந்த மாமா மட்டுமா வாயே திறக்கல பாருங்களேன். எல்லாத்துக்கும் அவங்க அப்பாவும் அவங்க தம்பியும் தான் மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. பணத்தை கூட அவங்க தம்பி தாம்மா கொடுத்தாரு. ஆனா மாமா அமைதியா இருந்தாருமா.
நானும் அதை கவனிச்சேன். சரி சரி, இன்னும் கல்யாணம் முடியட்டும், அவரை நான் வேற மாதிரி ஆக்கிடுவேன்.
எல்லாம் உன் கையில தாண்டி இருக்கு, உன் சாமர்த்தியம். நீ மாப்பிள்ளைய எவ்வளோ சீக்கிரம் மாத்திக்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் மாத்திக்கணும். ஏன்னா அந்த வீட்டில் எல்லா பொறுப்பும் அவன் தம்பி தான், அதான் உன் மச்சனை தான் பார்த்துக்கிறான் போல.
ஆமாம்மா, எனக்கும் அது புரிஞ்சுது. சீக்கிரமாவே அவரை வேற மாதிரி ஆக்குறேன்.
அப்படின்னு இவங்க மூணு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்திருந்த நிச்சயதார்த்தத்துக்குரிய நாளும் வந்துடுச்சு. ரெண்டு ஃபேமிலியும் சந்தோஷமா நிச்சயதார்த்தத்துக்கு ரெடியாகி வந்தாங்க. மாப்பிள்ளை பொண்ணோட ஜோடி பார்க்க ரொம்ப அழகா இருந்தாங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தட்டை மாத்திக்கலாம் சம்மந்தி.
ம் சரிங்க சம்மந்தி, மாத்திக்கலாம்.
இந்த கல்யாணத்துல ரெண்டு வீட்டாருக்கும் சம்மதம் தானே? ம் சம்மதம்.
ம் சம்மதம்.
அது என்ன அப்பா அங்கிள் நீங்க ரெண்டு பேரும் சொல்றீங்க? இன்னைக்கு முக்கியமா சம்மதம் சொல்ல வேண்டியது மாப்பிள்ளையும் பொண்ணும். நீங்க சொல்லுங்க ரெண்டு பேரும். அண்ணி நீங்க சொல்லுங்க, இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பம் தானே?
அது என்ன எங்க அக்கா சொல்லணும்? ஏன் உங்க அண்ணனை சொல்ல சொல்லுங்க முதல்ல.
லேடிஸ் ஃபர்ஸ்ட், அதனால அண்ணி நீங்க தான் சொல்லணும்.
ஏன் ஜென்ஸ் ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடாதோ?
ஏங்க எங்கன்னா போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேடிஸ் தான் சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஜென்ஸ்னு எங்குமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கு தான் சொன்னேன் லேடிஸ் ஃபர்ஸ்ட்னு. அண்ணி நீங்க சொல்லுங்க. அண்ணி உங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தானே?
ம் ம்
ஊ இல்ல, வாயை திறந்து சொல்லணும்.
<laughs> சம்மதம்.
அண்ணே இப்ப நீங்க சொல்லுங்க.
ம் சம்மதம். அப்புறம் என்ன, அதான் மாப்பிள்ளையும் பொண்ணும் சம்மதம் சொல்லிட்டாங்களே, தட்டை மாத்திக்கலாமே. ம் மாத்திக்கலாம் நீ.
அப்படின்னு தட்டை மாத்திக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.